Hi friends, entertainment zone சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். ஒம்பது மாதமாக வேலையே கிடைக்கல, எவ்வளோ அப்ளை பண்ணாலும் ரிஜெக்ட் ஆகுது, ஹெச்ஆர் கிட்ட இருந்தும் எந்த பதிலும் வரல. ஆனால் அதே நபருக்கு இன்றைக்கி பார்த்தா கையில் ஐம்பது லட்சம் ரூபாய் வேலைக்கு ரெடியாக இருக்குது. இது அதிர்ஷ்டம்னு சொல்ல முடியாது, இது அதிர்ஷ்டம் இல்லை, இது ஒரு ஸ்மார்ட் ஒர்க். இவர் எப்படி அந்த ஐம்பது லட்சம் ரூபாயை வாங்குறாரு, இவ்வளோ நாள் வேலை கிடைக்காம எப்படி வந்து வாங்குறாரு அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காணொலிக்குள்ளே போகலாம். டெல்லியில் ஒரு டாப் டயர் காலேஜில் படித்த ஒரு க computer graduate, computer science graduate தான் இவர். ஆரம்பத்தில் வேலையில் சேர்ந்தவர். ஆனால் ரொம்ப கம்மியான சம்பளம் தான் கிடச்சிது. வேலையிலையும் அவருக்கு போதுமான சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்கல. வேலை தேடலான்னு முடிவு பண்ணால் அங்கே தான் செக் வைக்கிறாங்க. அவரும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு, ஒம்பது மாதமாக ட்ரை பண்ணுறாரு. பெரும்பாலும் கம்பெனியில் எந்த கம்பெனியுமே இவரோட Resume கூட செலக்ட் பண்ணல, Resume கூட ரிஜெக்ட் பண்ணுறாங்க, இன்டர்வியூ கூட கூப்பிடவே இல்லை. அப்போ தான் இவரோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணார். சும்மா ஒரே Resume எல்லாருக்கும் அனுப்பாமல் ChatGPT-யை உள்ளே கொண்டு வந்தார். அவர் பண்ண மூணு முக்கியமான விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்கள். ஜாப் டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷன், அதில் ஒவ்வொரு வேலைக்கும் ஏற்ற மாதிரி, இப்போ நம்ம எந்த வேலைக்கு போகிறோமோ அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி கீவேர்ட்ஸை மாற்றினார். யார் சொல்லி? ChatGPT சொல்லி கீ கீவேர்ட்ஸை மாற்றினார். அடுத்தது ரிஃபைனிங்கான ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தாரு. தான் செஞ்ச ப்ராஜெக்டில் சும்மா மொட்டையாக போடாமல் இந்த வேலையில் கம்பெனிக்கு என்ன லாபம் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஃபஷ்னலாக மாற்றி எழுதினார். சும்மா வள வள கொல கொலலாம் இல்லாமல் ரெண்டே பக்கத்தில் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தன்னோட Resume மாற்றி அமைச்சுக்கிட்டாரு. எப்போ இப்படி Resume ஆப்டிமைஸ் பண்ணாரோ அப்போவே அவருக்கு இன்டர்வியூ கால்ஸு குவிய ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, இன்டர்வியூ கிடச்சிரும், ஆனால் பாஸ் பண்ணணுமே, அதுக்கு அவர் பண்ணது இந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒரு தியரி தான். அந்த ஸ்மார்ட் ஒர்க்கில் இவர் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் படிக்காமல் Leetcode top seventy five மற்றும் NeetCode one fifty ப்ராப்ளம்ஸில் தெளிவாக கற்றுக்கிட்டாரு. அதாவது சாஃப்ட்வேர் லைனில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப புரியும்னு நினைக்கிறேன். வெறும் ஒரு டெக் ஸ்டாக் மட்டும் இல்லாமல் React Node, J S, A I, M L அப்படின்னு ஃப்ளெக்சிபிளாக தன்னை மாற்றிக்கிட்டாரு. சரியா தீபாவளிக்கு முன்னாடி ஒரு அமெரிக்கா சார்ந்த Unicorn ஸ்டார்ட் அப் கிட்ட இருந்து அந்த கன கனவு ட்ரீம் அழைப்பு வந்துச்சு.
டோட்டல் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா சும்மா பத்தாயிரம் இருபதாயிரம் இல்லைங்க, டோட்டல் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் பெர் ஆனம். அதில் பேஸ் சேலரி மட்டுமே முப்பத்தஞ்சு லட்சம், மீதி போனஸ். இப்போ பாருங்கள், ஒம்பது மாதம் கஷ்டத்துக்கு அப்புறம் ஒரு தரமான அவருக்கு வந்து ஒரு தீபாவளி கிஃப்ட் கிடச்சிருக்குன்னா பாருங்களேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது ரெண்டே விஷயந்தான். என்னது? Don't give up. அதாவது கஷ்டமாக இருந்தாலும் நம்மளோட முயற்சியை எக்காரணத்துக்கூட கைவிடவே கூடாது. இப்போது அந்த காலம் மாதிரி நம்ம மெட்டீரியல்ஸ் தேடி அலைய தேவையில்லை. இப்போ அழகாக ஏஐ டூல்ஸ் நிறைய வந்துருச்சு. ChatGPT மாதிரி இருக்கிற டூல்ஸை சும்மா காப்பி அடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் எப்படி வந்து அதை ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது, நம்ம ஜாபுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற நுணுக்கங்களை கற்று வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணால் நாமளும் வெற்றி பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷே ஷேர் பண்ணுங்கள், உங்கள் entertainment zone சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.